Hi, welcome to Theradi Selvi channel. இந்த வீடியோ வந்து என்னோடய வீட்டில் இருக்க தோட்டத்தை நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்ப்போம். இது வந்து ரெண்ட் ஹவுஸ் தான். எங்கள் ஹவுஸ் ஒரு த்ரீ இயர்ஸாக இங்கே நாங்கள் இருக்கோம். ஸோ வந்து நாங்கள் தான் இப்போ வந்து நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் என் கண்ட்ரோலில் தான் இருக்குது. நாங்கள் தான் இது பண்ணிகிட்ருக்கோம். இது உள்ளே வந்து சந்து மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே தான் நிறைய செடி இருக்கும், மரங்கள்லாம் இருக்கும். இது பேரிச்சம்பழம் மரம். அந்த உச்சியில் இருக்குது பார்த்தீங்களா? இது முன்னாடியே இருந்துச்சு. இது எப்படி வளரும்னே தெரியல. ஸோ அவங்க வளர்த்துருக்காங்க, பட் அது அப்படியே இருக்குது. நான் மட்டும் தண்ணி மட்டும் பாய்ச்சுவேன். நாங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குன்னு. அது பக்கத்துலேயே இருக்கிறது வந்து அரளி மரம். அரளிப்பூ சாமிக்கெலாம் போடுவாங்களே அந்த பூ, அதுவும் நல்ல உயரமாக இருக்குது. எல்லாம் அந்த சைடு பூ இருக்குது பார்த்தீங்களா? அந்த சைடு விழுந்திருக்கு. இந்த காட்டுறேன் பார்த்தீங்களா? அந்த சைடு அப்படியே காம்பவுண்டு தாண்டி அங்கிட்டு விழுந்திருக்கு. இப்போ தான் தண்ணி போட்டுட்ருக்கேன். அப்புறம் குட்டி குட்டியாக அந்த கருவேப்பிலை மரம் இருக்குது. அதில் இருக்க விதை வந்து விழுந்துடும். அது வந்து அப்படியே குட்டி குட்டியாக இது பண்ணியிருக்கு, முளைச்சிருக்கு. இதுதான் கருவேப்பிலை மரம். அந்த குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்க தான் குச்சியாக இருக்குது, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கு. உச்சியில் வரைக்கும் போயிருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ பறிக்கவே முடியாது. ஏதாவது ஸ்டூல் போட்டு தான் பறிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப உயரமாக போயிட்டு. இந்த குச்சி தான் இந்த கருவேப்பிலை மரம். குட்டி குட்டியாக அழகாக வளர்ந்துருக்கு. எங்கெங்கே விழுதோ அங்கங்கே வந்து இந்த கருவேப்பிலை மரம் வந்து குட்டி குட்டியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அப்புறம் கத்தாழை, இது செம்பருத்தி பூ வந்து விழுந்திருக்கு காஞ்சி. இந்த கத்தாழை, இதான் செம்பருத்தி பூ மரம் தெரியுது. அந்த பூ அங்கே இருக்குது பாருங்கள், செம்பருத்தி பூ. அப்புறம் முல்லைப்பூ, செம்பருத்தி பூ. எப்பயுமே வந்து இந்த செம்பருத்தி பூ அரளிப்பூவும் வந்து ஓயாமல் இருக்கும், எப்பயுமே கிடைக்கும். இவங்க முல்லைப்பூ கொடி, அந்த இது வந்து அங்கிட்டு காம்பவுண்ட் சாஞ்சி அங்கிட்டு விழுந்து கிடக்கு. ரொம்ப பெருசாக இருக்குது அந்த முல்லைப்பூ செடி. செடியில் அது ஒரு கொடி மாதிரி அப்படியே படர்ந்துக்கிட்டே போகும்.
நல்லாயிருக்கும். புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அதில் இருக்க பூவெல்லாம் பறிக்கும்போது. இது வந்து இது மல்லிகைப்பூ செடி. எல்லாத்தையும் வெட்டி விடணும். ரொம்ப நாங்கள் வெட்டி விட்டோம், ஆனால் அது இவ்வளோ தூரம் அப்படியே படர்ந்து இதாகிட்டு ஒட்டை வெட்டி விட்ருந்தோம். இப்போ திருப்பி அதுக்கு வந்து மல்லிகைப்பூ செடியை வந்து வெட்டி விடணும். பூ வந்து கம்மியாக தான் இப்போ காய்க்குது. ஸோ வந்து பூக்குதா, அதனால் வந்து அதை கொஞ்சம் வெட்டி விடணும். இது வந்து இது பூ சீசனில் பூத்தா பூக்கும், இல்லைன்னா பூக்கவே பூக்காது. இது வந்து கத்தாழை. இது வந்து பிரண்டை. பிரண்டை உள்ளே வச்சுருக்கோம். சும்மா ஒரு துண்டு தான் போட்டோம். அது அது வந்து இது வந்து தானாகவே முளைச்சிச்சு பிரண்டை வந்து. இது வந்து பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. சும்மா தண்டு மட்டும் வச்சோம், அது சூப்பராக நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து முருங்கை மரம் குச்சி. முருங்கை மரம் தான் இருந்துச்சு, நல்லா இலை விட்டு இருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஆடு வளர்க்குறாங்க. இந்த ஆடு வந்து வந்து இது இது மேலே ஏறி ஏறி விழுந்து திண்டு திண்டு போயிடும். முருங்கை இலையை சாப்பிடும்ல, அது தின்னுட்டு போயிடும். வந்து பச்சை மிளகா விதை போட்டிருந்தோம், அது நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இப்போ நல்லா மொட்டு வச்சுருக்கு. இதில் நிறைய பச்சை மிளகா இருந்துச்சு, எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். இப்போ இப்போ பறித்தது போக மீதி வந்து மொட்டு விழுந்திருக்கு. இதில் கொஞ்சோண்டு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, பிரண்டையும் இருக்குது இதில். இப்போ தான் எல்லாத்தையும் பிரண்டைலாம் எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். புதுசாக இது வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே இது வந்து ஃபுல்லாக மணி பிளான்ட்டு. இவ்வளோ மணி பிளான்ட்டு பெருசாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலுமே வந்து மணி பிளான்ட்டை தான் பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஐயோ இவ்வளோ மணி பிளான்ட் இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறேன் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பாங்க. இந்த ஒரு மரம் இருக்குது, மணி பிளான்ட் பக்கத்துலேயே இந்த மரம் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் பெருசாகி பெருசாகி அது கிளை வந்து நிறையா விடும். வெட்டி விட்ட வெட்டி விட்ட நிறைய கிளை விடும். இது என்ன செடின்னே தெரில. இது வந்து புதினா நல்லா வளர்ந்துருந்துச்சு, சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. ஒரு ஸ்டார்ட் கூட நான் போட்டிருப்பேன், ஆடு வந்து தின்னுட்டு போயிட்டு. இது வந்து கத்தாழை, அப்படியே அது பாட்டுக்கு வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா அங்கங்கே கத்தாழை. இது ஒரு கொடி, பாவக்காய் செடியும் இருக்குது, புடலங்காய் கொடி இருக்குது.
எல்லா விதை என்னென்ன விதை கிடக்கோ அது எல்லாத்தையும் நான் அதில் போட்டுருவேன். அங்கங்கே முளைச்சிருக்கும், பெருசாக வரும்போது தான் தெரியும். இது பாருங்க தக்காளி செடி நல்லா குட்டியோண்டா இருந்துச்சு. இதில் எங்கே தக்காளி வரப்போகுதுன்னு குத்தி பார்த்தா குட்டியோண்டு தக்காளி இருக்குது. இங்கே வந்து இங்கே ஃபுல்லாக தக்காளி செடி நல்லா பூ விட்ருக்கு. இவங்க தக்காளி காய்ச்சிருக்கா, உள்ளெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. ஆனால் ஏன் இப்படி பா சாஞ்சு சாஞ்சு போகுதுன்னு தெரில. இங்கேயும் நல்லா காய் விட்டுருக்கு. இந்த மாதிரி ட்ரெயின் போகுது. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ வந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. பூ நல்லா விட்டுட்டு ஆனால் நல்லா சாஞ்சு சாஞ்சு போகுது. அது இந்த மழை சீசனுக்கு வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. அது வந்து பாவக்காய் செடி. இது ஒரு செடி வளருது. என்ன விதை போட்டோன்னே ஞாபகம் இல்லாத அளவுக்கு எல்லா விதையும் தூக்கி போட்டுருவோம். ஆனால் என்ன பிரச்சனைனா இங்கே ஆடு இருக்கனால ஆடு வந்து லைட்டாக வளரும் போதே திண்டு போயிடும். இப்போ என்னமோ தக்காளி செடி மட்டும் வச்சிருக்கு. இது வந்து துளசி செடி. அதனால் நாங்கள் இந்த சைடு வந்து எதுவுமே போட மாட்டோம். போடணும்னு ஆசையாக இருக்கும். நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கனால நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு பண்ண முடியாதுல்ல. ஸோ வந்து போடுறது வளர்ந்தால் வளரும். இது வந்து மிளகா செடி, பூ விட்டுருக்கு பார்த்தீங்களா. இதையும் நல்லா ஆடு தின்றுருக்கு. மேலே கொப்பெல்லாம் எப்படி கடிச்சு வச்சுருக்கு பாருங்களேன். இதெல்லாம் நல்லா கடிச்சிருச்சு. அது மிளகாவை நல்லா சாப்பிடுது ஆடு. அங்கெல்லாம் மிளகா கிடக்கு பாருங்க. ஏன்னா தின்றுச்சு. அவ்வளோ. இதுதான் என்னோடய சின்னோண்டு தோட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Theradi Selvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.